தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை நடைபெறுவதையொட்டி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் தேர்தலுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்படுகிறது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்களில் சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு நடைபெற்று வந்த பிரச்சாரம் நேற்றுடன் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளில் முன்னூற்று இருபது பெண்கள் உட்பட மூன்றாயிரத்து எழுநூற்று எழுபத்தாறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இத்தேர்தலில் ஐந்து கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் பேர் தங்கள் வாக்குப்பதிவை செலுத்த இருக்கின்றனர். வாக்காளர்களுக்கு வாக்களிக்க ஏதுவாக பூத் ஸ்லிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. பூத் ஸ்லிப் கிடைக்கப் பெறாதவர்கள் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள பதினோரு ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை காண்பித்து வாக்களிக்கலாம். தமிழகம் முழுவதும் அறுபதாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவுக்காக ஒரு லட்சத்து நான்காயிரத்து ஐநூறு மின்னணு இயந்திரங்கள் தயார் நிலையில் உள்ளன. இதை தவிர இருபது சதவீத இயந்திரங்கள் கூடுதலாக வைக்கப்பட்டுள்ளன. வாக்குப்பதிவுக்கு தேவையான வாக்குப்பதிவு இயந்திரங்கள், மை மற்றும் இதர பொருட்களை வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பும் பணி இன்று நடைபெறவுள்ளது. தேர்தல் பாதுகாப்பு பணியில் போலீசாருடன் துணை ராணுவத்தினர் மற்றும் ஊர்காவல் படையினர் உள்ளிட்டோர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தேர்தலை அமைதியாகவும் பாதுகாப்பாகவும் நடத்தும் வகையிலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் காவல்துறையினர் மற்றும் துணை ராணுவ படையினர் பங்கேற்கும் கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்த தேர்தலில் நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்கு தேவையான விழிப்புணர்வு நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது.